அன்பே உருவான இறைவா, திருத்தூதர் அந்திரேயா என்கிற வீர மனிதருக்காய் நன்றி அப்பா. நற்செய்தியை தயக்கமின்றி அறிவிக்கவும், திருச்சபையை திறம்பட வழிநடத்திடவும், உமது சாட்சியாய் மரித்திடவும் வரம் அருளினீரே. அவருடைய பரிந்துரையால் நாங்கள் மன துணிவுடன் வாழவும், விசுவாசத்தில் நிலைத்திருக்கவும், உமது சாட்சியாய் வாழ்ந்திடவும் எமக்கு வரம் தாரும். Almighty ever-living God, we praise and thank you, Lord, for the gift of the Apostle Saint Andrew. You called him to preach the gospel and to guide your church. We humbly pray, O Lord, that he may always plead for us in your presence. We make this prayer through Christ our Lord. Amen.